இன்று thailand cambodia இராணுவங்களுக்கு இடையே ஆயுத மோதல்கள் வெடித்துள்ளன. இந்நிலையில் சிங்கப்பூர் நேரப்படி மாலை 4 மணி நிலவரப்படி தாய்லாந்து குடிமக்கள் 12 பேர் கொல்லப்பட்டதாக தாய்லாந்து சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளார். அவர்களில் 11 பேர் பொதுமக்கள், ஒருவர் இராணுவ வீரர். தாய்லாந்தின் சுகாதார அமைச்சர் மருத்துவமனையின் மீது கம்போடியா நடத்தியுள்ள தாக்குதலை சாடி அது போர்க்குற்றமாக கருதப்படும் என்று கூறியுள்ளார். கம்போடிய ஆயுதப்படைக்கு எதிராக தாய்லாந்து ராணுவம் F-16 ரக போர் விமானத்தை நிறுத்தியுள்ளதாக அது தெரிவித்துள்ளது. பல வாரங்களாக நிலவி வந்த பதற்றத்திற்கு பிறகு முதலில் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக இரு நாட்டு இராணுவங்களும் ஒன்றின் மீது மற்றொன்று பழி சுமத்தின. தாய்லாந்திலுள்ள 86 கிராமங்களை சேர்ந்த ஏறக்குறைய 40,000 குடிமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தாய்லாந்து பாட் நாணய மதிப்பு 3 ஆண்டுகளில் இல்லாத சரிவை சந்தித்துள்ளது. இது குறித்த மேலும் பல முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் முரசுடன் இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக விஸ்ருதா நந்தகுமார்.